ஆரிஃபா, நான் பிஎஸ்பிஆர் கிருஷ்ணம்மாள் கல்லூரியில இரண்டாம் ஆண்டு வரலாறு வந்து படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து ஈரோடு அரசு அருங்காட்சியகத்துக்கு இன்டர்ன்ஷிப் பண்ணி வந்திருக்கேன். ஸோ கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை மனிதன் வந்து தோன்றி இருக்கான் அப்படின்றது சான்றுக்கு ஏற்ப இங்க ஈரோடு அரசு அருங்காட்சியகத்துல வந்து எல்லா சங்க காலத்து மக் மனிதர்கள் வந்து எப்படி வந்து வாழ்ந்திருக்காங்க, அவங்க என்னென்னலாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க, என்னென்ன பொருட்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத சிறப்பா வந்து எடுத்து காட்டிட்டு இருக்காங்க. ஸோ ஈரோட்டு ஈரோடுல வந்து எங்க ஃபர்ஸ்ட் வந்து சங்ககால மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா கொடுமணல் அப்படின்ற அந்த பகுதியில தான் வந்து வாழ்ந்திருக்காங்க. அந்த பகுதியில வந்து நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது ஏக்கர் வந்து அந்த பகுதி இருக்கு. அதுல வந்து நூறு ஏக்கர் வந்து பரியல் சைட்டாவும் மீதி இருக்க ஐம்பது ஏக்கர் தான் வந்து ஹேபிடேஷன் சைட்டா இருக்கு. ஸோ அந்த பரியல் ஏக்கர்ல வந்து என்னன்னா அந்த மக்கள் வந்து எப்படி வந்து புதைச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முதுமக்கள் தாலியை யூஸ் பண்ணி தான் வந்து அவங்க வந்து புதைச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த ஈரோடு அரசு அருங்காட்சியகத்துல அதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அந்த பிப்டி ஏக்கர்ஸ் அந்த ஹேபிடேஷன் சைட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ண மணிகள், அவங்க அவங்க வந்து மணிகள் செய்யறதுல வந்து ரொம்ப வந்து பேர் போனவங்க. ஸோ அந்த மணிகள்லாம் வந்து இந்த அருங்காட்சியகத்துல வந்து சிறப்பா வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த அரசு அருங்காட்சியகம் ஆர்காலஜிக்கல் ஆர்காலஜிக்கலா மட்டும் இல்லாம இது வந்து ஜுவாலஜி, பாட்டனி அதையும் வந்து எடுத்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் கியூரேட்டர் மேம் வந்து இங்க வந்து டைப்ஸ் ஆஃப் மியூசியம் வந்து எப்படி இருக்கும், என்னென்ன டைப்ஸ் ஆஃப் மியூசியம் இருக்கு, வேர்ல்டு ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா என்னென்ன மியூசியம் இருக்கு அப்படின்றத வந்து எடுத்து எடுத்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து பெயிண்டிங்ஸ் வந்து எப்படி இருக்கு, ஸோ இந்த மியூசியம்ல இருக்க பொருட்கள் வந்து எதனால வந்து அழியுது, ஏஜென்ட்ஸ் ஆஃப் டிட்டோரியரேஷன் என்ன அப்படின்னு சொல்லி அதையும் வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அதை வந்து எப்படி வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உடன் ஸ்கல்ப்சர்ஸ் வந்து அந்த ஸ்பிரிட், வுட் வார்னிஷ் அதெல்லாம் வந்து லெமன் கிராஸ் ஆயில் அதெல்லாம் வச்சு எப்படி வந்து நம்ம வந்து அதை யூஸ் பண்ணி எப்படி ப்ரிசர்வ் பண்ணலாம், எப்படி வந்து ஒழுங்கா அதை கிளீன் பண்ணி எப்படி வந்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் ஷபா நியூஸ் தமிழை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.